Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
இவங்க வீட்டுக்கு வந்து லெஸ்பியன்ஸ் அப்படின்னா என்னன்னு தெரியாது. எல்லாரோட கொஸ்டின் மார்க் வந்து சேர்ந்து என்ன பண்ண போறீங்க, செக்ஷுவலா எப்படி இருப்பீங்க, எல்லார் மைண்ட் செட்லயுமே என்ன இருக்குன்னா ஒரு மேல் ஃபீமேல் தான் லைஃப், இப்படிதான் இருக்க முடியும், எப்படி நீங்க ஃபீமேல் ஃபீமேல் இருக்க முடியும்?
அப்படிதான் இருக்கு. ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு டூ மந்த் கழிச்சு வீட்டுக்கு வந்தாங்க. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இருந்தாங்க.
உங்க வீட்லயா?
ம்.
ம் ஸோ வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் கழிச்சு என் மேலே மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் வந்து கடலூர் ஸ்டேஷனில் கொடுத்துட்டாங்க. ஸ்டேஷன் போனதுக்கப்புறம் பேட் வேர்ட்ஸ் பேசினாங்க, அசிங்கமாக பார்த்தாங்க, செக்ஸ் பற்றி பேசினாங்க,
எல்லாம் கேட்டு அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. அடிச்சாங்க.
ஆ.
அடிச்சாங்க.
போலீஸ் ஸ்டேஷன்லயேவா?
ஆமா.
அவங்களேவா?
ம்.
ஆமாம், எனக்கு வந்து விமனாக இருக்கணும் இவங்க அப்படின்னு எனக்கு ஆசை.
ஒரு பாயா இருக்கணும்.
பட் அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்மென்னாக மாறணும்.
அதுக்கு அதுக்கான முயற்சி தான் எடுத்துட்டு இருக்கீங்களா?
ம்
ஆ எடுத்துட்டு இல்ல இன்ஜெக்ஷன் போட்ட ஒரு த்ரீ மந்த்.
எதுக்காக?
இல்ல இப்ப வந்து பீரியட் ஸ்டாப் ஆக அதுக்கு மட்டும்.
பீரியட் ஸ்டாப் ஆகும், தென் அந்த வாய்ஸ் சேஞ்ச் ஆகும். எனக்கு அந்த ஆசை இருந்தது. ஸோ நான் அந்த இந்த மாதிரி ஹேர் கட் பண்ணி
ஹேர் கட் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு வந்து ஒரு ஃபீமேலா இருக்கணும்ன்றது தான் ஒரு ஆசை.
பார்க்கணுன்ட்டு நான் ஃபஸ்ட் டைம்
எனக்கு வந்து ஒரு ஃபீமேல் லவ் பண்ணணும்னு ஆசை. இப்போ அவங்க மேலா மாறணும்ன்ற ஒரு ஆசை வந்துச்சுன்னா, இப்போ அது உங்களுக்கு அப்போஸா மாறாதா அந்த இடத்துல?
ஏன்னா வெளியே போனா வந்து வேற மாதிரி பேசுவாங்க. இப்ப நான் வந்து சேஞ்ச் ஆகி போனா அது பெருசா எடுத்துக்க மாட்டாங்க.
ஓ! இப்ப சொசைட்டிக்காக சேஞ்ச் ஆக போறீங்களா நீங்க?
அப்படிலாம் இல்ல.
ஆ. ஆனா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு லவ்வோ இல்ல ஒரு கிரஷ் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சா?
நான் ஒரு அதே மாதிரி தான் விமன் ஒருத்தவங்கள லவ் பண்ணிட்டு இருந்தேன். அது முடிஞ்சிடுச்சு. End of the story.
எந்த என்ன ஏஜ்ல இருக்கும் அப்போ?
I think nine eighth or ninth படிக்கும் போதுல.
ஓ! நைன் நைன்த் படிக்கும்போதே அது தோணிருச்சா உங்களுக்கு?
லவ் பண்ணும்போது அப்புறம் நான் இன்ஸ்டால கொஞ்சம் ட்ரெண்டிங் ஆனதுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு எனக்கும் ப்ராப்ளம் வந்துச்சு. வேணாம் லவ்வே வேணாம்.
இது இப்ப இவங்க எத்தனாவது எனக்கு புரியவே இல்ல.
ஃபிஃப்த்து
அஞ்சாவதா?
அவங்களும் கேர்ள் தான். ஆக்சுவலா இவங்களோட எக்ஸ் அந்த பொண்ணு.
என்னங்க இது கணக்கிலே இது கணக்கிலே வரவே இல்ல.
அது சும்மா டைம் பாஸ்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராம்ல நிறைய ட்ரெண்டிங் கப்புள்ஸ் தான் பார்த்துருப்போம். ஸோ அந்த விதத்துல இவங்க ஒரு பக்கம் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம பேசி தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு என் கூட இணைஞ்சிருக்கவங்க பர்ஃபெக்ட் கப்புள் தான். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
சூப்பர். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களோட பேரு, எங்க இருந்து வரீங்க, என்ன பண்றீங்க
என் நேம் ஜோ ஃப்ரம் சென்னை.
நீங்க?
நான் தீபிகா ஃப்ரம் கடலூர், திருச்சியில்
இப்போ எங்க இருக்கீங்க ரெண்டு பேரும்?
இப்போ திருச்சியில் இருக்கோம்.
இருக்கோம்.
ஸோ ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி சொல்லுங்க தனித்தனியா. ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு ஜோ கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிகாம் முடிச்சிருக்கேன்.
ஆ
ஒர்க் இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
நான் பிபிஏ பண்ணிட்டு இருந்தேன். பஸ் இங்கே வெளியில் வரதுனால டிஸ்கண்டினியூ பண்ணியாச்சு.
எதனால டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சு?
இதில் வெளியில் வரணும் அப்படின்றனால, வீட்டிலேருந்து வெளியில் வரணும், சுச்சுவேஷன் சரியில்லை. ஸோ அதனால் டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு கடலூரில் படித்தேன்.
ஆ எங்க எந்த ஊர்ல படிச்சீங்க? இங்கே தானா? ஸோ உங்களை பத்தி இந்த ஒரு காதல், இந்த ஒரு இடம் வந்து எங்க ஆரம்பிச்சது, எப்படி ஆரம்பிச்சது, அதுக்கு முன்னாடி உங்களை பத்தி சொல்லுங்க. ஸோ இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு காதல் ஒன்று இருக்கு, இப்படியும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு உணர்வு, ஒரு இது வந்து எப்போ ஆரம்பிச்சது இந்த ஒரு ஃபீல்?
எனக்கு ஆக்சுவலாக ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே இந்த மாதிரி தெரியும், இப்படி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தென் ஒரு எங்களுக்கு இப்போ தான் ஒன் இயர் கம்ப்ளீட் ஆக போகுது. எயிட் மந்த் கம்ப்ளீட் ஆயிருக்கு, ஒன் இயர் இப்போ தான் கம்ப்ளீட் ஆக போகுது.
ம்
இன்ஸ்டாகிராமில் தான் தெரியும் ரெண்டு ரெண்டு பேருமே ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி.
உங்களுக்கு உங்களை பத்தி சொல்லுங்க.
எனக்கும் ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி தான் தெரியும்.
ஆ.
என்னோட ஆட்டிடியூட்லாம் பாய் மாதிரி தான் இருக்கும். சின்ன வயசுலேருந்து அப்படிதான்.
ஆ. ஆனா நான் உங்க இன்ஸ்டாகிராம்ல நான் பார்த்திருக்கேன். நீங்க வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருந்தீங்க.
அது வெளியே தெரியல.
நீங்க ஆக்சுவலா நீங்க லாங் ஹேர் வச்சிருப்பீங்கல்ல முன்னாடி, பெரிய ஹேர் ஒன்று வச்சிருப்பீங்க.
ம். ஆமா.
அது நீங்களே கட் பண்ணிக்கிட்டீங்களா அதுக்கப்புறம்?
இல்ல, கடையில போய் தான் கட் பண்ணேன்.
இல்ல அதான் அது உங்களுக்கு தெரிஞ்சு வந்து கட் பண்ணிக்கிட்டீங்களாங்க.
ம்.
நீங்களே தான் நீங்க தான் கத்திரிக்கோல் கத்திரிக்கோல் இருந்தா கட் பண்ண போறீங்க.
ஏன்டி சிரிக்கிற?
அது வந்துட்டு உங்களை மாத்திக்கிறதுக்காக நீங்களாவே இது பண்ணிக்கிட்டீங்களா?
ம். ஆமா.
சரி, ஓகே. வீட்டுல தெரிய வரும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? வீட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நான் வந்துட்டு ஒரு பாய்ஸா ஃபீல் பண்றேன், இல்ல வந்துட்டு எனக்கு வந்து பெண்கள் மேலதான் ஆசை அதிகமா இருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து எப்படி வீட்டுல சொன்னீங்க? இப்போ
வீட்ல நான் சொல்லல. பட் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க.
வீட்டுல இருந்து வெளியே வந்து.
வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான்.
ஓகே. சோ உங்களோட உங்களோட காதல் கதையை பத்தி சொல்லுங்க.
அதுக்கு முன்னாடி சொல்லல. அதான் ஃபைவ்- இப்போ ஒன் இயர் ஆக போகுது.
ஒரு எயிட் மந்த்ஸ் பேக் வந்து இவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு லைவ் வீடியோ, இவங்க ஃபாலோவர்ஸ் கொஞ்சம் அதிகம் ரீச் ஆனவங்க.
ம்.
ஸோ அதனால் வந்து வீடியோ லைவ் வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க. நான் அதில் லைவ் ஜாயின்ட் ஆகி பார்த்துட்டு இருந்தேன். உடனே வந்து என் ஃப்ரெண்டு மூலிமா ஆட் ஆகியிருந்தேன். இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கும்போது தென் இவங்க வந்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணாங்க, நான் ரிப்ளை பண்ணேன். அப்படி பேசிகிட்டு இருந்தோம். ஒரு ஒன் ஒன் வீக் இருக்கும், நல்லா தான் பேசியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸாக. தென் இவங்க ஒரு சொன்னாங்க என்கிட்ட இந்த மாதிரி லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து எனக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல், அதனால கொஞ்சம் பேசாமலே இருந்தேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு ஒரு டூ டேஸ் கழிச்சு நானும் ஓகே சொல்லி அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருந்தது.
ஓ, இன்ஸ்டாகிராம்லயே தான், நேர்லயே பாத்துக்கல ரெண்டு பேருமே.
ஆஹா, லவ் பண்ணி ஒரு டூ மந்த்ஸ் அப்புறம் தான் நேரில் பார்த்தோம்.
ஆ. ஓகே. ஆனா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு லவ்வோ இல்ல ஒரு கிரஷ் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சா?
நான் ஒரு அதே மாதிரி தான் விமன் ஒருத்தவங்கள லவ் பண்ணிட்டு இருந்தேன். அது முடிஞ்சிடுச்சு, எண்ட் ஆஃப் the story.
எந்த என்ன ஏஜ்ல இருக்கும் அப்போ?
அதான் ஃபைவ் இயர்ஸ் பேக், ஒரு ஃபைவ் இயர்ஸாக லவ் பண்ணிட்டு இருந்தேன். அது பிரேக்கப் ஆயிடுச்சு.
ஓ, அஞ்சு வருஷமா லவ் பண்ணிட்டு இருந்தீங்களா? என்ன என்ன வயசுல இருந்து?
I think nine eighth or ninth படிக்கும் போதுல இருக்கு.
ஓ, நைன்த் நைன்த் படிக்கும்போது அது தோணிருச்சா உங்களுக்கு?
அதான் ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி எனக்கு அது மாதிரி.
நான் எனக்கு ஃபைவ் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ்னா நீங்க என்ன ஏஜ் எதுவுமே சொல்லவே இல்லையே.
அதான் எயித் ஆர் நைன்த் படிச்சுட்டு இருக்கிறப்போ.
ஓகே. சோ அப்ப அவங்களும் அந்த அந்த ஏஜ்ல தான் இருந்தாங்களா? அந்த
என்னோட அவங்க வந்து த்ரீ டூ இயர்ஸ் மேலே.
அந்த அளவு எப்படி ஸ்டார்ட் ஆச்சு இப்போ?
எங்க என்னோட ஸ்கூல் அவங்க என்னோட சீனியர், நான் ஜூனியர். அப்படி.
ஆ. சோ உங்களுக்கு இதுக்கு முன்னாடி லவ் அந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கா?
இருக்கு, ஃபைவ் இயர்ஸ் லவ் இருக்கு. அது
என்னங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கீங்க?
இல்ல, ஃபைவ் இயர்ஸ் லவ் இருக்கு. அது கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி திருப்பி ஒரு எயிட் மந்த் இன்னொருத்தவங்க லவ் பண்ணேன். அது செட் ஆகல சொல்லிட்டு விட்டேன்.
சோ எல்லாருமே கேர்ள் தான், மூணு பேருமே.
ம்.
சோ அந்த ஃபர்ஸ்ட் லவ் வந்து எந்த ஏஜ்ல ஸ்டார்ட் ஆச்சு உங்களுக்கு?
ஆமா. அது காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் தான் ஸ்டார்ட் ஆச்சு.
ஓ, இப்போ உங்களோட ஏஜ் என்ன?
Twenty three.
உங்களுக்கு?
நைன்டீன்.
ஸோ இப்போ நீங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களோட லவ் ஜேர்னி எப்படி போக ஆரம்பிச்சிச்சு? எங்க வெளியே வர ஆரம்பிச்சீங்க? இல்ல இதுக்கப்புறம் நம்ம வெளியே தான் வரணும், வந்தே ஆகணுன்ற ஒரு சுச்சுவேஷன் எப்படி வர ஆரம்பிச்சிச்சு?
அந்த
இவங்க தான் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க வெளியே வரணும் அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டூ மந்த் கழிச்சு வீட்டுக்கு வந்தாங்க. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இருந்தாங்க.
உங்க வீட்லயா?
ம்.
ம் டுவெண்ட்டி டேஸ் டுவெண்ட்டி டேஸ் கிட்ட இருந்தேன்.
பல் ஆ வீட்ல
லீவ், காலேஜ் லீவ் எனக்கு செமஸ்டர் ஹாலிடேஸ் விட்டுருந்தாங்க.
காலேஜ் லீவு.
ஒரு டுவெண்ட்டி டேஸ் இருந்தேன். வீட்டில் வந்து ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கேன்னு சொல்லிட்டேன். பட் வந்து அம்மா அம்மா வந்து நான் கால் அதிகமாக அட்டன் பண்ணல இவங்க கூட இருக்கிறதுனால. ஸோ வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் கழிச்சு என் மேலே மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் வந்து கடலூர் ஸ்டேஷனில் கொடுத்துட்டாங்க.
மிஸ் ஆயிட்டேன்னு
ம்.
ம்.
ஆ.
ஆனா அவங்களுக்கு தெரியும் நான் ஃப்ரெண்டு வீட்ல இருக்கேன்ட்டு. ஆனா ஊர்ல எதுவுமே அட்ரஸ்லாம் எதுவும் தெரியாது. ஃப்ரெண்டுன்னு மட்டும் தெரியும். ஸோ அதனால அவங்க போய் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் அங்கேருந்து எங்களுக்கு ஸ்டேஷன்லேருந்து கால் வந்துச்சு எனக்கு. இவங்க பர்த்டே அப்போ தான் ஏப்ரல் மந்த். நான் அதனால அதை கொஞ்சம் மறைச்சி வச்சிருந்தேன் ஒரு ஒன் வீக் ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணதெல்லாம். அதுக்கப்புறம் இவங்களே பார்த்து கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி ரெண்டு பேரும் கிளம்பி கடலூர் வரோம். அவங்க வீட்டில் கொஞ்சம் போய் சொல்லிட்டு வரோம்.
அவங்க சரி, இப்ப அவங்க வீட்டுல என்ன சொல்லிட்டு போனீங்க நீங்க உள்ள போகும்போது?
இல்ல எங்க வீட்ல ஃபர்ஸ்ட் வந்து இவ தங்கச்சி அப்படின்னு தான் தெரியும்.
யாரு?
இவ
நான் இவங்களோட தங்கச்சி
ஓ!
அப்படின்னு தான் தெரியும்.
அப்படின்னு தான் தெரியும்.
அதுக்கப்புறம் கடலூர் ஸ்டேஷன் ஃபர்ஸ்ட் கேஸ் ஆகும்போதும் இவ தங்கச்சி அப்படின்னு தான் தெரியும்.
ம்.
ஸ்டேஷன்ல வந்து எல்லாருமே இந்த மாதிரி லவ் பண்றாங்க அப்படின்னா எங்க வீட்ல நம்பல.
ஆ.
அதுக்கப்புறம் திருப்பி ஒரு டென் டேஸ் திருப்பி
நீங்க அப்பெல்லாம் ஹேர் கட் பண்ணிட்டீங்களா? இல்ல ஹேர்லாம் இருந்துச்சு?
இல்ல வேற இருந்துச்சு.
அப்பெல்லாம் ஹேர் இருந்துச்சு. அப்பெல்லாம் ஃபுல் ஃபுல் ஹேர் இருந்துச்சு.
ம்.
ஓகே. சோ நீங்க என்ன தங்கச்சின்னு சொல்லி கூட்டு வந்தீங்களா? இல்ல காலேஜ் ஃப்ரெண்டு இல்ல அந்த தங்கச்சின்னு ரிலேட் சும்மா ஃப்ரெண்டு அந்த மாதிரி.
ஆமா. இல்ல தங்கச்சின்னு தான் சொல்லி கூப்பிட்டாங்க. ஃப்ரெண்டு, அதுவும் என்னோட தம்பியோட ஃப்ரெண்டு அப்படின்னு தான் தெரியும்.
அவ்வளவு பொய் சொல்லி உள்ள.
இவங்க வீட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்கன்னா இவங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் தான் கூப்பிட்டு வருவாங்க. ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த பிளேஸ்லேருந்து கூப்பிட்டு வருவாங்க. அவங்களாம் கொஞ்சம் சரியில்லை சொல்லிட்டு இவங்க ஃப்ரெண்டு யார் வந்தாலும் வீட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இவங்க தம்பியோட ஃப்ரெண்ட் வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஒரு டிசைட் பண்ணி அப்படி கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சிருந்தோம்.
என் என் தம்பிக்கு எல்லாமே தெரியும். பட் ஆனா இப்ப இருக்கிறதுல வந்து அக்செப்ட் பண்ணிக்கல.
ஓ! எதனால? எல்லாமே தெரியும்னா புரியல.
நான் இப்படி இருக்கேன் அப்படின்றது எல்லாமே அவனுக்கு தெரியும்.
சரி, இதுக்கு முன்னாடி லவ்லாம் உங்களுக்கு அவங்களுக்கு தெரியும்.
ஆ எல்லாமே தெரியும். நான் எத்தனை பொண்ணுகிட்ட பேசியிருந்தோம் எல்லாமே அவனுக்கு தெரியும்.
அந்த அஞ்சு வருஷம் லவ். சரி, ஓகே. இந்த போலீஸ் ஸ்டேஷன் போனதுக்கு அப்புறம் உங்க வீட்ல என்ன சொன்னாங்க அடுத்து?
ஸ்டேஷன் போனதுக்கப்புறம் நீ எங் எப்போ வேணால் அங்கே போய் பார்த்துட்டு வரலாம், பட் எங்கள் கூட தான் இருக்கணும், காலேஜ் ஃபினிஷ் பண்ணிட்டு நீ உன்னோட இஷ்டம் அப்படி சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க வீட்டுக்கு. கூப்பிட்டு போயிட்டு எப்படி கொஞ்சம் அதை பற்றி பேசிகிட்டே இருந்துட்டு ஒரு மாதிரி ஒரு மாதிரி எனக்கே பிடிக்கல வீட்டில் இருக்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீட்டிலேருந்து வெளியில் வந்தோம். வந்து திருச்சியில் தான் இருந்தோம்.
வீட்ல சொல்லிட்டு தான் வந்தீங்களா? இல்ல
ம்
இல்ல
வீட்டுக்கு தெரியாம?
சொல்லலை,
இல்ல வீட்டுக்கு தெரியாம தான் வந்தோம்.
ஆ, உங்க வீட்டுக்கு தெரியாதா?
ரன்னிங் மாதிரி தான் வந்துட்டோம். வந்துட்டு இங்கே திருச்சியில் தான் இருந்தோம். திருச்சியில் இருக்கும்போது இவங்களோட அம்மா வந்துட்டாங்க. கண்டுபிடிச்சி ட்ராக் பண்ணி எப்படியோ சம்திங் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் எங்களை கூப்பிட்டு போயிட்டு அடிச்சிட்டாங்க. அடிச்சு அது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
அவங்க வீட்லயா? உங்க வீட்
ம் எங்க வீட்ல
ம் ரெண்டு பேரையுமே கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
உங்களையும் அடிச்சாங்களா? ஆ.
அதுக்கப்புறம் இங்கே வந்து திருச்சி கோட்டை மகளிர் ஸ்டேஷன் சம்திங் இருக்குல்ல, அங்கே வந்து போயிட்டு எழுதி கொடுத்தோம். இந்த மாதிரி நாங்கள் தனியாக போகிறோம், வேண்டாம் யாரும் அப்படின்ட்டு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டோம்.
அப்போ உங்களுக்கு என்ன ஏஜ் இருக்கும்?
அதான் நான் இப் இப்போ பர்த்டே வந்தால் டுவெண்ட்டி ஆக போகுது.
நைன்டீன் எயிட்டீன் கம்ப்ளீட்
அப்ப நான் எயிட்டீன்
ஆ
நைன்டீன்.
எயிட்டீன் பிளஸ்ல தான் இருப்பீங்க அப்போ.
ம்
எயிட்டீன் ப்ளஸில் தான் இருந்தேன்.
ஆ.
ஸோ அதனால் அவங்களும் மேஜர் தான் அப்படி சொல்லிட்டு விட்டுட்டாங்க. தென் நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறமா இவங்க அம்மா கால் பண்ணி எங்களை ஒரு மாதிரி பேசி சரி வாங்க ரெண்டு பேரும் ஒன்றாவே இருங்க அப்படிலாம் சொல்லி கூப்பிட்டதுனால போயிட்டோம்.
கூப்பிட்டு அதுக்கப்புறம் போனதுக்கு அப்புறம் திருப்பியும் அங்க இருக்கிறது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு திரு
கூட்டு போய் நல்லா வச்சுருந்தாங்க. கூட்டு போனோடனே நல்லா வச்சு கூட்டு போயிட்டு
இல்ல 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 இங்க இருந்து பேசி கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போயிட்டு திருப்பி ஸ்டேஷன்ல கூட்டு போய் விட்டாங்க செகண்ட் டைம்.
திரு திருவள்ளூருங்க அந்த ஸ்டேஷனில் கூட்டு போய் விட்டுட்டாங்க.
ம்.
அங்கே என்ன பண்ணாங்க, ஒரு மாதிரி ரூடாக பேசிட்டு அதெல்லாம் கிடையாது, நீ மேஜர் கிடையாது.
அதெல்லாம் எப்படி மேஜர் கிடையாது, எப்படி நீங்க ஒன்னா இருப்பீங்க?
நான் எயிட்டீன் ப்ளஸ் ஆக்சுவலி. ஆனால் இங்கே ஒத்துக்கிட்டாங்க, அவங்க ஸ்டேஷனில் ஒத்துக்கல.
என்ன சொன்னாங்க?
வீட்டில் நீ உங்கள் அம்மா கூட பேரண்ட் கூட போகணும், நீ உங்கள் பேரண்ட் கூட போகணும் அப்படி சொல்லிட்டாங்க.
நாங்க சொல்றதே அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. எல்லா ஸ்டேஷன்லயும் அப்படிதான்.
ம்.
கடலூர் ஸ்டேஷன்ல, கோயம்புத்தூர் ஸ்டேஷன்ல
சரி, அங்க போயிட்டு ஒரு பெண்ணும் பெண்ணும் லவ் பண்றோம், நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம்னு சொல்றது அவங்கள எப்படி ரியாக்ட் பண்ணாங்க?
அக்செப்ட் பண்ணிக்கல.
அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்க ஃபர்ஸ்ட்?
ஒரு மாரி அசிங்கமா பார்த்தாங்க.
அசிங்கமா பேட் வேர்ட்ஸ்லாம் கேட்டு அந்த மாதிரிலாம் பண்ணாங்க.
பேட் வேர்ட்ஸ் பேசினாங்க. அசிங்கமா பார்த்தாங்க. செக்ஸ் பத்தி பேசினாங்க.
அடிச்சாங்க.
அடிச்சாங்க.
போலீஸ் ஸ்டேஷன்லேவா?
ஆமா.
அவங்களேவா?
ம்.
ஆமா.
ஓ,
அவங்களுக்கு ஆனா இருக்கு அந்த மாரி இருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்கு. அவங்க ஸ்டேஷனுக்கு ஆல்ரெடி ஒண்ணு, ரெண்டு கேஸ் வந்திருக்கு. ஆனாலும் எங்கள அப்படி பண்ணாங்க.
என்ன சொன்னாங்க?
பேட் வேர்ட்ஸ் சொல்லி திட்டுனாங்க. அது வந்து லைஃப் ஃபுல்லாலாம் இருக்க முடியாது இப்படி, அப்படி சொல்லிட்டு செக்ஷுவலா கொஞ்சம் பேசினாங்க. நான் விட்டுட்டு போயிடுவேன்.
ஓ, செக்ஷுவல் லைஃபே டச் பண்ணாங்க. அப்போ நீங்க உங்களால எப்படி ஹாப்பியா இருக்க
ஆ
ஆ ஹேப்பியா
முடியும்?
ஹாப்பியா இருக்க முடியும்.
இருக்க முடியும்.
இவள வந்து தப்பா பேசினாங்க.
அத பத்தி சொன்னாங்க.
இவ வந்து எப்படி இருந்தாலும் வந்து டூ இயர்ஸ் த்ரீ போயிடுவாங்க,
நான் வந்து இன்னொரு மென் கூட போயிடுவேன்.
புரியல.
மென் கூட போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி பேசினா, லாஸ்டா நான் தான் தனியா நிப்பேன் அப்படின்லாம் பேசினாங்க.
ஓ, அவங்க வேற ஏதாவது ஒரு பையன் கூட
ம்.
போய் நான் தனியா நிப்பேன் அப்படின்ற மாதிரி பேசினாங்க.
போயிட்டா நீங்க தனியா நிப்பீங்க. ஆ,
அதனால நாங்களும் சரி ஓகே அப்படி சொல்லிட்டு, என்ன பண்றது?
இப்போதைக்கு என்ன பண்றது சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டோம்.
எங்களால எதுவுமே எவ்ளோ பேசி பார்த்தோம். அவங்க புரிஞ்சுக்கிற மாரி தெரியல சொல்லிட்டு, இவங்க அவங்க பேரண்டோட போயிட்டாங்க. நான் என் பேரண்டோட வீட்டுக்கு வந்துட்டேன்.
திருப்பி ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு திருப்பி ஒரு தேர்ட் டைம் ஓடி வந்தோம்.
திரும்ப ரன்னிங்.
மூணாவது தடவை.
ஆமா.
மூணாவது தடவை மூணாவது தடவை வந்ததுக்கு அப்புறமும் எங்க அம்மா தான் கால் பண்ணி கூப்பிட்டாங்க.
ஆ,
வீட்டுக்கு போனோம், நல்லா தான் இருந்தோம். அதுக்கப்புறம் இவங்க அம்மா கால் பண்ணி வர வச்சு இவங்களை அமுச்சு விட்டாங்க.
இப்போ ரீசென்ட்டா.
ஓ, உங்களை உங்களை ஓகேவா இருக்க மாதிரி ஒரு ஃபீல்
ம் டுவெண்ட்டி டேஸ் வச்சுட்டு
ம்.
குட்டா கொடுத்துட்டு திருப்பி அவங்க உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு.
ம்
ஃபர்ஸ்ட்டு இங்கேருந்து அ இங்க கோயம்புத்தூர்ல இருந்தோம் நாங்க. அங்கருந்து எங்க அம்மா கால் பண்ணி கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு தீபாவளி டைம் வந்து அங்க போயிருந்தோம். எங்க அம்மா வீட்ல ஒரு ஒன் ஒன் வீக் இருந்தோம்.
தேர்ட் டைம்.
தீபாவளி முடிஞ்சோனே எங்களுக்கு ஒரு மாரி இருக்கும்ல, வீட்டுக்கு போய் பார்க்கணும், பேரண்ட்லாம் பார்க்கணும். சரி ஓகே நானும் கூட போனேன். எங்க அம்மா கிட்ட வந்து வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். இவங்க வீட்ல போய் ஒரு அவங்களுக்கு அம்மா கை அவங்க அம்மாவுக்கு கை அடிபட்டுருச்சு. ஸோ அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு one month one and half month அங்க தான் இருந்தோம். அதுக்கப்புறமா கை சரியானதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எங்க அம்மா கால் பண்ணி வர வச்சுட்டாங்க. வர வச்சுட்டு என்னை வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. எங்க அம்மா கூட. ரொம்ப சண்டை போட்டு அப்படி பேசி அனுப்பிச்சு விட்டுட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஒரு ஒன் வீக் தான் இருக்கும். ஒன் வீக் கழிச்சு இவங்க ரொம்ப வீட்டுல அடைச்சி வச்சுட்டு இவளை ரொம்ப இது பண்ற மாதிரி பூட்டி வச்சுட்டு போயிடுவாங்க.
என்னை பூட்டி வச்சுட்டு போயிட்டு ஃபோன்லாம் தரமாட்டாங்க என்கிட்ட.
அவங்களாம் வெளியே போகும்போதா?
ம்.
அவங்க வெளியே.
ம் ஆனா வந்து ஃபர்ஸ்ட் டைம் அதான் தேர்ட் டைம் வந்து இவங்க அம்மாவும் இவங்க அக்காவும் ரொம்ப சப்போர்ட். ஓகே நீங்க எவ்வளவு நாள் வேணா இருங்க அப்படி ஒரு மாதிரி நல்லா பேசி இதுக்கப்புறம் முடிச்சதுக்கு அப்புறம் லாஸ்டா எங்க வீட்டுல இருந்து போகும்போது அவங்க என் மேலே தப்பு சொல்லி இவளை கூப்பிட்டு போயிட்டாங்க.
ஸோ இந்த மாதிரி நெகட்டிவா சொல்லி தான்
ம். என்ன
ஆஹ் கூப்பிட்டு போயிட்டாங்க.
உங்களை வந்து.
கூட்டு போயிட்டாங்க. நான் வந்து சரி இங்க இங்க என்னால எதுவுமே பேச முடியாது. சரி வீட்டுக்கு திரும்ப வரதான் போறோம் அப்படின்ற ஒரு முடிவோட நான் வீட்டுக்கு கிளம்பி திரும்ப போயிட்டேன். போயிட்டு திரும்ப ஒரு ஒன் வீக்.
ஒன் வீக் கழிச்சு வந்தோம். திருச்சியில தான் இருக்கோம். ஒன் வீக் கழிச்சு வந்ததுக்கு அப்புறம் இவங்க நம்பர் வந்து ஆன்லைன், இதுக்கப்புறம் பயம் இல்லை அப்படின்னு நாங்க என்ன பண்ணோம், தைரியமா நம்பர் ஆன் பண்ணி வச்சுட்டோம். வச்ச உடனே இவங்க அம்மா ட்ராக் பண்ணி வந்துட்டாங்க. இப்போதான் ஒரு ஒன் வீக் முன்னாடி
ரீசென்ட்டா ஒரு ஒன் வீக் ஆகுது.
ம்.
இப்போ ரீசென்ட்டா வந்துட்டாங்க.
ஒன் வீக் முன்னாடி வந்துட்டு வீட்டு வாசல்ல கரெக்டா வந்து நிக்கிறாங்க. என்ன பண்றது தெரியல. வந்து என்ன ரெண்டு அடி அடிச்சாங்க. நான் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா எங்க அம்மா வந்து இவளை அடிச்சாங்க, இவங்க அம்மா வந்து என்ன அடிச்சாங்க, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து கூட்டு போனாங்க. கூட்டு போயிட்டு ஸ்டேஷன்ல பேசி ம்
திருப்பி ஸ்டேஷனா?
ம்.
ஆ.
இப்போ ஃபிஃப்த் டைம்
திரும்ப
ஆ.
இப்போ ஸ்டேஷன்ல போய் பேசி அதுக்கப்புறம் நாங்க எழுதி கொடுத்துறோம். மேஜர் வந்து
திரும்ப இங்கேருந்து கடலூர் கிளம்பி போனோம். ஏன்னா வந்து அந்த சம்திங் அந்த கேஸ் மாதிரி எடுத்து மிஸ்ஸிங் கேஸ் தான். திரும்ப missing case, fourth time missing case கொடுத்து திரும்ப கூப்பிட்டு போய் அங்கே இந்த மாதிரி எழுதி நான் ஒர்க் தான் போகிறேன், ஓடி போகிறேன் அப்படின்லாம் மென்ஷன் பண்ணல, ஒர்க் போகிறேன் இவங்க கூட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு அட்ரஸ்ஸு, இங்கே சுற்றி இருக்கவங்க phone number, house owner phone number, கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லா ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு திரும்ப இங்கே இருக்கோம்.
திரும்ப missing case கொடுத்தாங்க.
இங்கே இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும், இவங்க வீட்டுக்கும்
ஸோ இப்போ
எல்லாம் எங்க எங்க அம்மா நேத்து தான் வந்து போனாங்க.
தெரியும், எங்கள் வீட்டுக்கும் தெரியும்.
அம்மா இப்போ என்ன சொல்றாங்க?
இப்போ வந்து சேலரி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்றாங்க. திருப்பி வீட்டுக்கு போனாலும் அப்படிதான் பண்ணுவாங்க.
இப்போ வரைக்கும் அவங்க ஒன் நாங்கள் ஒன்றா இருக்கணும்ன்ட்டு கிடையாது.
இருக்கல இல்ல என்கிட்ட வந்து நேத்து சொல்றாங்க, நீ வந்து மேரேஜ் எல்லாம் பண்ணிக்க வேணாம், லாஸ்ட் வரைக்கும் எங்க கூடயே இரு, ஆனா அந்த பொண்ணை விட்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
ஓகே, கல்யாணம் வேணாம், ஆனா இந்த பொண்ணு
ம்
ம் வேண்டாம்.
பொண்ணு கூட இருக்கிறது வேணாம், நீ தனியா கூட எங்க கூட
ம்
ம்
நான் இல்லாம யா எந்த பொண்ணு கூடயுமே அந்த
இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி.
இல்ல ப்ரோ, அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க, எல்லாருமே அக்செப்ட் பண்ணி எங்க ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் நான் என்னன்னா அவ்வளவு பாசம் வச்சிருப்பேன், எல்லாம் அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
ரிலேஷன்ஷிப் வேண்டாம்
ஆனா வெளியே இருக்கவங்கலாம் வந்து ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ கொடுக்கும்போது அதை பார்த்துட்டு நிறைய பேர் நெகட்டிவா பேசி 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 அவங்களுக்கு ஒரு அசிங்கமா ஆயிடுச்சு.
ம்.
அப்படின்ற மாதிரி.
அதனால அதை சொல்லி சொல்லி காட்டுவாங்க.
சரி, சொந்தக்காரங்க என்ன சொன்னாங்க? சுத்தி இருக்கவங்க ரிலேட்டிவ் சைட்லலாம் வந்துட்டு எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கு அவங்களுக்கு ஏதாவது ரிலேட்டிவ் சைட்ல வந்துட்டு?
இவங்க வீட்டுக்கு வந்து லெஸ்பியன்ஸ் அப்படின்னா என்னன்னு தெரியாது. ஃபர்ஸ்ட்
ம்.
எங்க அம்மா இப்ப எங்க அம்மா தனியா இருந்தாங்கன்னா அவங்க ஓகே சொல்லுவாங்க.
ஆஃப் ஆல்
மத்தவங்க பேசினால்தான் அவங்க வந்து இன்னும் ஒரு இதுவா ஆகுறாங்க.
அதுதான் என்ன மாதிரிலாம் சொல்லுவாங்க வந்து உங்க வீட்டுல?
என்ன இப்படி சுத்திட்டு இருக்கா, முடி வச்சு முடி இல்லாம இப்படி சுத்திட்டு இருக்கா, ஏஜ் என்ன ஆகுது, கல்யாணம் பண்ற வயசுல இப்படி சுத்திட்டு இருந்தா முடி இல்லாம எப்படி,
ஆஹ் இப்படி இருக்கு.
ம்.
அந்த மாதிரிலாம் சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன இது வரைக்கும் ரிலேட்டிவ் சைட்ல இருந்து யாரும் வந்து ப்ரெஷர் பண்ணி பேசலாம் இல்ல.
சரி, முடி வெட்ட சொன்னது நீங்க வெட்ட சொன்னீங்களா இல்ல அவங்களே வெட்டிக்கிட்டாங்களா?
இல்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவங்க கிட்ட சொன்னாங்க.
ஆமா, எனக்கு அந்த ஆசை இருந்தது.
அதுக்கப்புறம்
ஸோ நான் அந்த இந்த மாதிரி ஹேர் கட்
ம்.
ஹேர் கட் பண்ணிக்கணும் அப்படின்னு
பண்ணி பார்க்கணுன்ட்டு நான் ஃபர்ஸ்ட் டைம் சொன்னேன். இவங்க வந்து வேண்டாம், எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டாங்க.
வேண்டாம் கொஞ்ச நாள் போட்டோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் எனக்கே ஒரு த்ரீ டேஸ் கழிச்சு எனக்கு தோணி நான் விட்டுட்டேன்.
இப்ப நீங்களும் பொண்ணு தான், நீங்களும் பொண்ணு தான். இப்ப நீங்க வந்துட்டு வெளியே வந்து lesbian கப்புள்ஸ்னே சொல்றீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பொண்ணு பொண்ணாவே இருக்கலாமே, ஏன் அந்த இடத்துல ஒரு பையனா வந்துட்டு ஒரு மாதிரி சேஞ்ச்?
இல்ல அந்த ஃபீல் வரும், யாருக்கா இருந்தாலும் அந்த ஃபீல் வரும்.
ஆ.
எனக்கு வந்து விமனா இருக்கணும் இவங்க அப்படின்னு எனக்கு ஆசை.
ஒரு பாயா இருக்கணும்.
பட் அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்மென்னா மாறணும் அப்படின்ட்டு
ம்
ஓ, அப்படியா? அவங்க
அவங்களுக்கு ஆசை.
அப்படி ம்
டிரான்ஸ் பண்ணா மாறணும், அதுக்கு அதுக்கான முயற்சி தான் எடுத்துட்டு இருக்கீங்களா?
ம்
நான் எடுத்துட்டேன்.
அதுக்கு எவ்வளவு செலவாகும் இப்போ அந்த மாதிரி? இப்போ ஆக்சுவலா
இல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு புதுசா வந்ததுக்கு அப்புறம் ஒரு டுவெல் லேக்ஸ் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்க பேசி அதுக்கப்புறம் அது நார்மலான
நிறைய டிரான்ஸ்மென்ட்ஸ் வந்து எங்ககிட்ட அந்த அந்த மாதிரி அட்வைஸ் பண்ணாங்க, அவ்வளோலாம் மணி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆகாது அப்படி சொல்லிட்டு
ம்.
இப்போ வந்து மதுரை ஹாஸ்பிட்டல், கோயம்புத்தூர்லாம் வந்து கம்மி ப்ரைஸ்ல ஃப்ரீயாக கூட பண்ணிட்டு இருக்காங்களாம்.
கவர்மெண்ட்ல ஃப்ரீயா பண்ணிட்டு இருக்காங்க.
இன்ஜெக்ஷன் மட்டும் கொஞ்சம் ப்ரைஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ரொம்ப லோ பட்ஜெட்ல தான் சொல்லியிருக்காங்க.
ஸோ இப்போ நீங்க டிரான்ஸ் பண்ணா மாற போறீங்களா அடுத்து?
ம் இல்ல இன்ஜெக்ஷன் போட்ட ஒரு த்ரீ மந்த்து, அதுக்கப்புறம் வீட்டுல கொஞ்சம் அப்படின்னால கொஞ்சம் ஸ்டாப்.
இப்போ ஓகே, கொஞ்சம். ஓ, ஆல்ரெடி ஒரு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கீங்களா நீங்க?
ம்
ஆமா டூ இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன்.
எதுக்காக?
இல்ல இப்ப வந்து பீரியட் ஸ்டாப் ஆக
ஆ.
பீரியட் ஸ்டாப் ஆகும், தென் அந்த வாய்ஸ் சேஞ்ச் ஆகும்.
அதுக்கு மட்டும்
அந்த லேடிஸ் வாய்ஸ்லேருந்து கொஞ்சம் மென் வாய்ஸ் கலந்து வர மாதிரி சேஞ்ச் ஆகிறதுக்கும், ம்.
மெயின் வாய்ஸ் சேஞ்ச் ஆகும்.
ஹேருக்கு வந்து அது இன்னும் ப்ராசஸ் இருக்கு. அவங்க அதுக்குள்ள ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ம்.
திரும்ப இப்ப நாங்க அத பண்ணணும்.
சரி, இப்போ இன்ஜெக்ஷன் ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டீங்கன்னா அதுக்கான சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே ஏதாவது தெரிஞ்சிருக்கா உங்களுக்கு?
ஆஹா, அப்படிலாம் எதுவும் இல்ல.
இல்ல அதுக்கான மாற்றம் ஏதாவது?
இல்ல அது வந்து த்ரீ மந்த்துக்கு அப்புறம் தான் அது சேஞ்ச் ஆகும். நான் டூ மந்த் தான் போட்டேன்.
வேற எதுவும் சைடு
ஆனா இப்போ நீங்க அந்த ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டதுமே வேஸ்ட் தான். அப்போ
ஆமா,
ஆமா.
இதுக்கான ஒரு எதுவுமே கிடையாது, எந்த பலனுமே கிடையவே கிடையாது.
திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து கன்டின்யூ பண்ணணும்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும்.
ஒரு திருப்பி ஏழு இன்ஜெக்ஷன் வந்து
ம்.
ஆமா,
மந்த்லி ஒன்ஸ் ஒன்ஸ் போட்டே வரணும்.
ம்.
சரி, இந்த ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டு எப்படி வீட்டுல தெரிஞ்சுச்சு?
அதை நாங்களே சொன்னோம். ஆனா இப்போ வரைக்குமே அவங்க நம்பல. ஆனா நான் போட்டிருக்கேன், ஆனா அவங்க நம்பல.
ஓ, வீட்டுல ஆனா சொல்லிட்டீங்களா இந்த
ம்.
சொல்லியாச்சு.
மாதிரி? சரி, அம்மா அப்பா இருக்காங்களா உங்களுக்கு?
இல்ல அப்பா இல்ல,
இல்ல.
அப்பா கிடையாது. அண்ணன் உங்களுக்கு, தம்பி உங்களுக்கு?
தம்பி இருக்கான்.
அக்கா இருக்காங்க.
ஸோ அக்கால என்ன சொன்னாங்க? அக்கா சைட்ல எல்லாம் பார்க்கும்போது?
ஓகேவா?
எனக்கு என் சின்ன வயசுலேருந்தே நான் அப்படிதான். இதுவரைக்கும் மென் லவ்லாம் எதுவும் இல்லன்றனால அவங்களுக்கு ஒண்ணும் அவ்ளோ பெருசா தெரியல இந்த விஷயம்.
ம்.
அதனால அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
இப்ப தொடர்ந்து lesbian கப்புள்ஸா ஒவ்வொருத்தவங்களா வரும்போது இதை வந்துட்டு ஒரு கல்ச்சரா பார்க்காம ஒரு ஏர்னிங் ப்ராசஸா பார்த்து இன்ஸ்டாகிராம்ல வீடியோஸ் போட்டா நிறைய லைக்ஸ் வரும், அது மூலியமா காசு வரும். இந்த மாதிரி ஒரு டீம் ஒரு ஒரு கூட்டம் கிளம்பிருச்சா அப்படின்ற மாதிரி.
அப்படி அப்படிலாம் இல்ல. எங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரியாது இந்த மாதிரிலாம்.
இது வரைக்கும் நாங்க ப்ரொமோஷன் மூலியமாவோ, இன்டர்வியூஸ் மூலியமாவோ, வீடியோஸ், யூடியூப் எதுலேருந்துமே இது வரைக்கும் நாங்க மணி வாங்குனதே கிடையாது.
ஒரு
அதான் ஃபர்ஸ்ட்.
நான் தனியா இருக்கும்போது ப்ரொமோஷன்லாம் பண்ணியிருக்கேன். ஆனா இவ கூட வந்தது வந்து ஒரு ப்ரொமோஷன் பண்ணல.
நாங்க எதுவுமே பண்ணது கிடையாது.
இப்ப ட்ரெண்டிங் ஆகுறாங்கன்னா இப்போ ஒரு ஃபோர் கப்புள்ஸ் அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனா வந்து வெளியே பார்க்கும்போது என் சைட்ல பார்க்கும்போது நிறைய பேர் இருக்காங்க லெஸ்பியன்ஸ்.
ம்.
நிறைய வரமாட்டாங்க.
யாரும் வெளியில வரமாட்றாங்க.
நாங்களே போய் ஒரு நாள் பேசுவோம், எவ்வளவு பேர் இருக்காங்க இப்ப நம்மளுக்கு தான் தெரியல அப்படின்ற மாதிரி பேசுவோம்.
மீடியா சைட்ல வெளியில வரமாட்றாங்க.
சொசைட்டி பொண்ணும் பொண்ணுமா இருக்கிறத எப்படி ஏத்துக்கிறாங்களா இல்ல அதை வந்து நிராகரிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
எல்லாரோட கொஸ்டின் மார்க் வந்து சேர்ந்து என்ன பண்ண போறீங்க? அதான் அப்படி இருக்கு. செக்ஷுவலா எப்படி இருப்பீங்க? அதான் ஃபர்ஸ்ட் ஒண்ணா இருக்கும். நெக்ஸ்ட் என்ன பண்ண போறீங்க லைஃப்ல அப்படின்ற மாதிரி இருக்கும். பிரிஞ்சிடுவீங்க. அவ்வளவுதான். இந்த மூணு கொஸ்டின் தான் அதிகம். எல்லார் மைண்ட் செட்லயுமே என்ன இருக்குன்னா, ஒரு மேல் ஃபீமேல் தான் லைஃப்.
அப்படிதான் இருக்கு.
இப்படிதான் இருக்க முடியும். எப்படி நீங்க ஃபீ-, ஃபீமேல் ஃபீமேல் இருக்க முடியும்? அதான் அவங்களோட மெயின் பாயிண்டாவே இருக்கு.
உங்களுக்கு வந்து ஒரு ஃபீமேலா இருக்கணும்ன்றதுதான் ஒரு ஆசை, எனக்கு வந்து ஒரு ஃபீமேல் லவ் பண்ணணும்னு ஆசை.
ம்.
இப்போ அவங்க மேலா மாறணும்ன்ற ஒரு ஆசை வந்துச்சுன்னா இப்போ அது உங்களுக்கு அப்போஸா மாறாது அந்த இடத்துல?
ஆமா, அது இருக்கும் தான். இப்போ எல் இது வந்து மாறதுனால பாடி லாங்குவேஜ் மாறும், எல்லாம் மாறும். பட் அந்த என்னோட ஃபீல் அப்படியே தானே இருக்கும். நான் அவங்களுக்கு கொடுத்த ஃபீல் தன்மை மாறும்.
இல்ல, ஆனா உங்களோட தன்மை மாறுது. இப்போ அவங்க நீங்க இப்போ அவங்க அவங்க வந்து டிரான்ஸ் மென்னால மாறுறாங்க இப்போ.
ஆமா, அது அவங்களோட. இப்போ நான் இவங்களை லவ் பண்றேன், இப்போ ஒரு ஒரு பையனே லவ் பண்றேன்னு வச்சுப்போம். அவங்கள வந்து எல்லாம் பிடிக்கும், அவங்க வந்து டிஃப்ரெண்டா மாற மாதிரி நம்ம அவங்கள விட்டு வர மாட்டோம்ல. கொஞ்சம் வேலைக்கு போறாங்க, சேலரி வாங்குறாங்க அப்படின்றப்ப அவங்க ஒரு ஒரு
ஆஹ் வேலைக்கு போறாங்க, சேலரி வாங்குறாங்க, இதெல்லாம் ரெண்டாவது பட்சம். அதெல்லாம் வந்துட்டு ஆனா அது பையன் பையனா தான் இருக்காங்க அந்த இடத்துல. இப்போ நீங்க வந்துட்டு ஒரு lesbian சொல்றீங்க. இப்போ அவங்க வந்துட்டு உமன்ல இருந்து எப்படியாவது மென்னா மாறணும்ன்ற ஒரு போராட்டத்துக்குள்ள இப்ப இறங்க போற ஒருத்தவங்க. அப்படி இருக்கும்போது அவங்க மென்னா மாறினாங்கன்னா அந்த இடத்துல உங்களோட நோக்கம் மாறுது இல்ல இப்போ.
நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அது அவங்களோட ஆசையா இருக்கா, அதனால நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். எனக்கு ஃபீமேல் அவங்க இருக்கணும் ஆசை. பட் அவங்களோட ஆசை என்னன்னா, நான் எனக்கு வந்து டிரான்ஸ்மேனா மாறணும்.
ஆனா நீங்க சொல்லிருக்கீங்களா எனக்கு அது எதுக்கு மென்னா மாறணும், நீங்க இப்படி இருக்கலாமே அப்படின்ற மாதிரி நிறைய கேட்டதுண்டா?
ஆஹா! நான் அந்த மாரி எதுவுமே சொன்னது கிடையாது.
ஆ.
ஏன்னா அது வலிக்கும். அந்த மாரி சர்ஜரி பண்றலாம் வலிக்கும். அப்படி வேணா அட்வைஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்ச நாள் போட்டும் அப்படின்னு வேணா அட்வைஸ் பண்ணியிருக்கேன். நீ மாற வேண்டாம். அது எனக்கு புடிக்கல அப்படின்னு அட்வைஸ் பண்ணது கிடையாது.
ஸோ இப்போ நீங்க டிரான்ஸ் மென்னா மாறி தான் மேரேஜ் பண்ணிக்கணும், லவ் பண்ணிக்கணும்ன்ற ஆசையா, இல்ல லெஸ்பியன்ற ஆசையா உங்களுக்கு இருந்திருக்கா இப்போ?
அப்படி இல்ல இல்ல அப்படி இல்ல. ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் போக போக எனக்கே புரிஞ்சிச்சு.
இல்ல அதான் நீங்க அதான் ஆக்சுவலா வந்துட்டு
ம். ஏன்னா வெளியே போனா வந்து வேற மாதிரி பேசுவாங்க. இப்ப நான் வந்து சேஞ்ச் ஆகி போனா அது பெருசா எடுத்துக்க மாட்டாங்க.
இப்போ சொசைட்டிக்காக சேஞ்ச் ஆக போறீங்களா நீங்க?
அப்படிலாம் இல்ல, எனக்காக தான் நான் மாற போறேன்.
ஆ.
பட் இது கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு.
ஸோ ஒரு உமனா நீங்க சொல்லுங்க. ஆக்சுவலா இப்போ lesbian, அந்த டிரான்ஸ் மென், டிரான்ஸ் அதெல்லாம் தள்ளி வச்சிடலாம். ஸோ அஸ் அ உமனா நீங்க ஃபேஸ் பண்ண கிரிட்டிக்ஸ் என்ன, இல்ல அப்யூஸ் என்ன ஸ்கூல் டைம்லயோ உமனா, அதாவது ஒரு lesbian வெளியே தெரியும் போதோ, அந்த ஸ்கூல் சைடுல இருக்கும் போது தெரியும் போதோ, இல்ல வெளியே தெரியும் போதோ நீங்க ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ்லாம் என்னவா இருக்கும்? அப்யூஸ் அந்த மாதிரிலாம் ஏதாவது ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
எனக்கு ஸ்கூல் சைட்லாம் அவ்வளோ வெளியில தெரியாதுல்ல. நான் இந்த மாரி lesbians அப்படிலாம் தெரியாது. காலேஜ்ல வந்து நான் காலேஜ் செகண்ட் இயர் படிக்கும்போது தான் நான் ரன்னிங். அப்போ வந்து எனக்கு காலேஜ்ல ஜாயின் பண்ணிக்க விடல. நான் ஒரு ten days maximum twenty days இருந்தேன்ல. அதில வந்து டென் டேஸ் வந்து ஹாலிடேஸ் போயிடும். மீதி டென் டேஸ் தான் இவன் வீட்ல இருந்திருப்பான். அவன் டென் டேஸ் தான் கணக்கு வரும். ஆனா நான் திரும்ப காலேஜ் போயிட்டு ரீஜாயினிங் போறேன். அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க.
இப்போ அவங்களாச்சும் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் பிரச்சனை கிடையாது, ஏதோ ஒரு மெச்சூர் லெவல் வருது அவங்களுக்கு. அவங்க சொல்லும் போது ஓகே ஒரு பதினெட்டு வயசு வந்துருது அவங்களுக்கு காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது. ஸ்கூல் லவ் எப்படி ஆரம்பிச்சு? அப்ப நமக்கு பொண்ணு தான் அவங்க லவ் பண்ணணும். ஏன்னா ஸ்கூல் படிக்கும் போது பசங்க அப்படி ஒரு ஃபீல் இருக்கும்போது அப்பயுமே எனக்கு ஒரு பொண்ணு தான் லவ் பண்ணணும். அந்த ஒரு லவ் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, அது எப்படி இதாச்சு?
அது பசங்க ப்ரொப்போசல் நெறைய வந்திருக்கு. ஆனா எனக்கு அது மேல ஒரு இன்ட்ரெஸ்ட்டே வரல. பேசணும். நெறைய பேர் ஃபோன் பண்ணிலாம் பேசுவாங்க இல்லையா? அவங்க பாய் ஃப்ரெண்ட் கூட எனக்கு அந்த மாரிலாம் தோணவே தோணாது. ஆனா இது வந்து அப்படியே வந்தாங்க. அவங்களே பேசினாங்க. நானும் பேசினேன். அதுக்கு ஆனா அவங்க கிட்ட மட்டும் எனக்கு ஃபோன் பண்ணி பேசணும், டெக்ஸ்ட் பண்ணணும் அப்படிலாம் தோண ஆரம்பிச்சது.
ஆனா அவங்க வந்து நீங்க எயித் படிக்கும்போது உங்க டென்த் படிச்சுட்டு இருந்தாங்களா?
ம். ஆமா. அப்போ கோ கோவிட் டைம் வேற.
ம்
அப்ப லாக்டவுன்லாம் போட்டாங்க இல்லையா? அதனால கொஞ்சம் பேசிக்க மாட்டோம், பேசுவோம். அந்த மாரி போயிட்டு எனக்கு அப்பதான் தோணுச்சு. இது மேல இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்குன்னு. அந்த லெஸ்பியன்ஸ் பத்தி எனக்கு அப்ப தெரிய வந்துச்சு ஃபோன் மூலியமா. அப்ப தெரியும்போது தான் சரி ஓகே இதான் இன்ட்ரெஸ்ட் போல அப்படின்னு சொல்லிட்டு அதுல கன்டின்யூ ஆயிடுறேன்.
ம்
பட் அதுல மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
அவங்க அவங்க தான் ப்ரொபோஸ் பண்ணாங்களா இல்ல?
ம். அவங்க தான்.
ஸோ அது எங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சு, எப்படி ஸ்டாப் ஆச்சு அது?
நான் வந்து ஃபர்ஸ்ட் ஏன் நானும் அவங்களும் ஒரே காலேஜ் தான். இப்போ ரீசென்ட்டா ஒரே காலேஜ் தான் படிச்சோம். அப்போ ஃபர்ஸ்ட் இயர்ல அவங்க வேற ஒரு அ வேற ஒரு வேற ஒருத்தவங்க லவ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அது ம்.
வேற ஒரு கேர்ள். ஆ
கேர்ள் ஆமா. கேர்ள் ஒருத்தவங்க லவ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க வந்து டூ இயர்ஸா எனக்கு தெரியாம மறைச்சு லவ் பண்ணியிருக்காங்க. அது எனக்கு தெரிஞ்ச ஒன் எனக்கு அந்த காலேஜ் போனோனே தான் தெரியும். பசங்கலாம் சுத்தி சொல்லும்போது தான் எனக்கு தெரியும்.
ஆ
என் முன்னாடியே இப்படி போவாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா போவாங்க, வருவாங்க. ஓகே அப்படியே ஹர்ட் ஆகுச்சு. அப்படியே விட்டுட்டு பிரிஞ்சாச்சு.
ஓ, இது பயங்கரமான காதல் கதையா இருக்கு. ஸோ உங்களோட லவ் எப்படி பிரேக்கப் ஆச்சு இந்த நேரத்துல? நீங்க மூணாவது லவ் ஆச்சு உங்களுக்கு உங்களுக்கு
இல்ல, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கூல்ல தான் ஃபர்ஸ்ட் லவ். அது வந்து எதர்ச்சியா வந்த லவ்.
ஆ.
நான் ஜஸ்ட் கிராஸ் ஆகும்போது அவங்க லவ் பண்றேன் அப்படின்ற மாதிரி நான் தான் ஒரு ஒன் வீக் அவங்கள பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து லவ் பண்றேன் அப்படின்ட்டு பேசினேன். கரெக்டா டுவெல்த்து லெவல்த்து லெவல்த்து எண்ட்ல, அவங்களும் லெவல்த்து தான்.
ஸோ அது எந்த ஏஜ்ல? டுவெல்த் படி லெவன்த் படிக்கும்போது அவங்க?
அப்போ வந்து கரெக்டாக எக்ஸாம் பப்ளிக்கு ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி தான் அவங்கள நான் பார்க்குறேனே.
ம்.
பார்த்தோன்னே அதுக்கப்புறம் லவ் பண்றேன், அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை எனக்கு. அவங்க நேமும் காவியா. டூ வீக்ஸ்க்கு அப்புறம் காலேஜ், அதான் காலேஜ் ஜாயின் பண்ணும் போது இவங்க பேர் காவியா, காலேஜ்ல இருக்க பொண்ணு பேரும் காவியா. ஒரு பொண்ணு ஃபர்ஸ்ட் டே போனோடனே உங்க நேம் என்ன அப்படி கேட்கும்போது இவங்க பேர் காவியா சொன்னாங்க. செகண்ட் லவ் காவியான்னு சொல்லும் போது என்னடா இது நம்ம ஆள் மாதிரியே இருக்கு அப்படி சொல்லிட்டு நான் அவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சேன். டூ மந்த்து கழிச்சு தான் வந்து லவ் சொன்னேன்.
ம்.
லவ் சொன்னதுக்கு அப்புறம் அப்படியே போச்சு. அவங்களும் கொஞ்சம் வேற ஒருத்தவங்க லவ் பண்ணி இப்போ மேரேஜ் பண்ணிட்டாங்க. அப்புறம் அந்த கேப்ல காலேஜ்ல நான் தனியா இருந்தேன். அப்புறம் செகண்ட் லவ் அப்புறம் தனியா இருக்கும் போது பக்கத்துல என் ஃப்ரெண்டு தான் அவங்க, அவங்கள ஃபைவ் இயர்ஸ் லவ் பண்ணேன்.
யாரு சொல்றீங்க? செகண்ட் லவ் சொல்றீங்க. ஆ. ஆ.
லவ் பண்ணும்போது அப்புறம் நான் இன்ஸ்டால கொஞ்சம் ட்ரெண்டிங் ஆனதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு எங்களுக்கும் ப்ராப்ளம் வந்துச்சு. அப்புறம் இன்ஸ்டால ஒரு பொண்ணுகிட்ட பேசியிருந்தேன். அந்த பொண்ணு வந்து எயிட் மந்த் லவ் பண்ண, அவங்களும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு ஒரு சிக்ஸ் மந்த் தனியாக தான் இருந்தான். வேணாம், லவ்வே வேணாம்.
இது இப்ப இவங்க இப்ப இவங்க எத்தனாவது எனக்கு புரியவே இல்லை.
ஃபிஃப்த்து.
அஞ்சாவதா?
அதுக்கப்புறம் நான் லவ்வே பண்ணக்கூடாது, ஏன்னா ட்ரூவா இருக்க மாட்டாங்க அப்படி சொல்லிட்டு சிக்ஸ் மந்த் அப்படியே இருந்தேன்.
ஆ.
சிக்ஸ் மந்த் அப்படியே இருக்கும்போது இவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்களும் கேர்ள் தான். அவங்க வந்து ஒரு ஒன் வீக் பேசினாங்க. அதுக்கப்புறம் ஆக்சுவலா இவங்களோட எக்ஸ் அந்த பொண்ணு.
என்னங்க இது கணக்கிலே இது கணக்கிலே வரவே இல்ல. இது நீங்க சொல்லவே இல்லையே. இது இது எங்க வந்து?
அந்த கேப் அது சும்மா
அது சும்மா டைம் பாஸ், சும்மா பேசு.
அந்த கேப்ல வந்து நான் அவங்க கிட்ட பேசும்போது அவங்க கொஞ்சம் ஒரு ஒன் மந்த் பேசினாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் எங்க ரெண்டு பேருக்கும் சண்டை ஆயிடுச்சு. இவ- இவங்க நடுவுல வந்தாங்க.
ம்.
நான் வந்து லவ் பண்ணலாம் போல நடுவுல.
நடுவுல வந்து இவங்க சண்டையை தீர்த்து வைக்கிறாங்க.
சன் சண்டே தீர்த்து வச்சு ஒண்ணு சேர்க்க வைக்க போனேன். ஆனா அந்த பொண்ணு போயிடுச்சு.
ஓ, உங்க எக்ஸையும் இவங்களே ஒண்ணு சேர்த்து வைக்கிறதுக்காக நீங்க உள்ள
ஆஹ்
ஆ அப்படின்னு நான் உள்ள போனேன்.
போயிட்டு.
ஆனா அந்த பொண்ணு டாட்டா பாய் பாய் எனக்கு செட் ஆகாதுன்னு போயிடுச்சு.
ஆ.
இவங்க வந்து அப்படியே நான் போயிட்டேன்.
இவங்க நான் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காகவே வெயிட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இவங்க வந்து கொஞ்சம் சண்டை போட்டாங்க.
ஆ.
இதுக்கப்புறம் என்கிட்டலாம் பேசாதீங்க, ஃபோன்லாம் பண்ணாதீங்க, உங்க ப்ராப்ளம் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ செம்மையா என்கிட்ட சண்டை போட்டு கத்தி வச்சிட்டா. அப்புறம் தான் டூ டேஸ் கழிச்சு இவங்களே என்கிட்ட பேசினாங்க.
ம்.
சாரி பண்ண தப்பு தான் அப்படின்ற மாதிரி பேசின.
அப்ப அஞ்சும் கிடையாது, இப்ப உங்க ஆறாவது.
ஆறு.
அப்போ
ஆனா இது வரைக்கும் வீட்டுல யாருக்குமே தெரியாது,
நீங்க ஆறு லவ் பண்ணிருக்கீங்களா?
நான் தான் ஃபர்ஸ்ட்ன்ற மாதிரி தான் தெரியும்.
தெரியவே தெரியாது. உம் அதனாலதான் இப்ப ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு.
சோ இப்ப நீங்களும் ரெண்டு லவ் பண்ணிருக்கீங்கன்றது.
அந்த ரெண்டு லவ்லாம் இல்ல, ஒரு லவ் தான். அது வந்து சும்மா டைம் பாஸ்.
சோ இந்த இந்த இப்ப எனக்கு என்னன்னா, பசங்க பொண்ணுங்களை ஏமாத்துறாங்க, பொண்ணுங்க பசங்களை ஏமாத்துறாங்க. இந்த கதை எனக்கு தெரியும், இது நான் நிறைய இடத்துல பார்த்திருக்கேன்.
உம்
ஒரு பொண்ணு ஒரு பொண்ணை எதனால என்ன என்ன காரணத்தினால ஏமாத்துறாங்க, என்ன காரணத்துக்காக விட்டு போறாங்க?
இப்ப நம்ம வந்து இப்படி இருக்கோம், அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேஜ் மேல ஒரு பாய் மேல ஃபீல் வந்துரும்.
இல்ல அப்ப இது லவ்வே கிடையாதுல்ல.
ஸோ அதனால
அப்ப நீங்க வந்துட்டு என்ன நோக்கத்துல உங்கள்ட்ட பழகுறாங்க இப்போ?
ம். இல்ல அப்போ பேசும்போது என்ன சொன்னாங்க, லாஸ்ட் வரைக்கும் வருவேன் இப்படி அப்படி ஏதோ பேசினாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு லைஃப் வந்து இப்போ இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க.
சரி, எந்த இடத்துல இந்த காதல் lesbian லவ் வந்து துவக்க, அதாவது ஏமாத்தப்படுதுன்னு நினைக்கிறீங்க உங்களோட டிராவல்ல?
லாஸ்ட் ஒரு
வீட்ல மேரேஜ்ன்னு ஒரு பேச்சு எடுக்கிறாங்கல்ல, அது வரைக்கும்.
அவங்க வீட்டுல.
ம்.
ம்.
ஓகே, இப்ப நீங்க ஸ்ட்ராங்கா இருக்குன்றப்போ அவங்க வீட்டுல
அவங்க வீட்ல எப்ப மேரேஜ்ன்னு பேர் எடுக்கிறாங்களோ, வீட்டோட கௌரவம் வந்து கௌரவம் தான் முக்கியம். எனக்கு வீட்ல சொல்றது தான் முக்கியம் அப்படின்ற மாரி.
இல்ல இப்ப வந்து இந்த மாதிரி பண்ணீங்கன்னா செத்துருவேன் அப்படி இப்படி.
ம்
அதனால நாங்க பயத்துல என்ன நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம் எங்க லைஃப் அப்படி சொல்லி நாங்க பாத்துட்டு இருக்கோம். நிறைய கப்பிள்ஸை கூப்பிட்டு வந்து நாங்க வச்சிருந்திருக்கோம், பார்த்திருக்கோம். ஆனா லாஸ்டா அவங்க எங்களை ஏமாத்திட்டு போனது நிறைய
புரியல.
ஒரு ரெண்டு லெஸ்பியன்ஸ் கப்புல்ஸ் அவங்க எங்க வீட்ல இருந்தாங்க. நாங்க இங்க கோயம்புத்தூர்ல இருந்தோம்னு சொன்னோம்ல, அப்ப எங்க கூட தான் இருந்தாங்க. நாங்க நல்லா அவங்க வேலைக்கெல்லாம் போகல. நாங்க தான் ஒர்க் போயிட்டு அவங்க நல்லா தான் பார்த்துட்டு இருந்தோம். என்ன பண்ணாங்க, ஒரு ஒரு ட்ரிப் போனோம் வேளாங்கண்ணி. அங்க போயிட்டு நாங்க பார்த்துக்கல, எங்க மேல கொஞ்சம் நிறையா சொல்லிட்டு போயிட்டாங்க.
பேடா சொல்லி
யார்கிட்ட சொன்னாங்க வேண்டாம்?
ஸ்டேஷன்ல.
போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா
நாங்க வந்து
ஆ.
அவங்கள?
இல்ல இல்ல என்ன ஆச்சுன்னா நாங்க வந்து ட்ரிப் போனோம், வேளாங்கண்ணி கூப்பிட்டு போனாங்க. சரி வீட்லயே இருந்துட்டோம் கொஞ்சம் அவங்கள இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேளாங்கண்ணி போகும்போது அவங்க வந்து ஒரு பசங்க அந்த லெஸ்பியன்ஸ் ஒரு பையன் கிட்ட பேசி அந்த மாதிரி இதுவாயிடுச்சு.
ஓ
அவங்க வீட்ல போய் ஸ்டே பண்ணி, அங்க இருந்து நாங்க அவங்கள தேடுறோம்.
ஸ்டே பண்ணி
திரும்ப ரிட்டர்ன் ஊருக்கு போறதுக்கு.
நைட் வந்து ரொம்ப டயர்டா.
ஓ டூர்லயா?
ஆமா.
டூர்ல
ஆமா டூர்ல
ட்ரிப்பு.
போயிட்டு அங்க அந்த லெஸ்பியன்ஸ் வந்து பசங்க வீட்டுல
இல்ல அங்க வந்து ப்ராப்ளம் நடந்துச்சு. நைட் பீச் போகும்போது என்ன ஆச்சுன்னா நாங்க தனியா எங்கேயோ போயிருந்தோம். அவங்க வந்து ஏதோ பண்ணி ஏதோ பசங்க எல்லாம் அடிச்சாங்க அவங்கள.
அவங்களையா?
ம்.
அவங்கள
ஆ
ஏதோ சண்டையாயி அடிச்சுட்டாங்க.
சண்டை எங்களுக்கு தெரியல.
அதுக்கப்புறமா என்னாச்சு, நாங்க போய் சால்வ் பண்ணி கூட்டு வந்துட்டோம். கூட்டு வந்துட்டு திரும்ப ஒரு வீட்ல நாங்க வந்து ரூம் எடுத்து அங்க தங்கியிருந்தோம். அவங்க வந்து திரும்ப ஒரு அண்ணா கூட வந்து அ அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க.
ம்
அங்கருந்து நாங்க அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டா, திரும்ப நாகப்பட்டினம் இது ஸ்டேஷன், அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கதா சொன்னாங்க.
அவங்க வந்து அவங்க வந்து இப்ப அவங்க அம்மாலாம் வந்து எங்ககிட்ட பேசுவாங்க. அந்த லெஸ்பியன்ஸ் கப்பல் எங்க கூட தான்மா இருக்காங்க, நான் வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுறேன் அப்படிலாம் பேசி நாங்க அவங்கள வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் எங்க இப்ப எங்களை ஏமாத்திட்டு போகும்போது நம்மளுக்கு கோவம் வரும்ல. நான் கையை புடிச்சிட்டு இவ பேகை வேற வாங்கி வச்சுக்கிட்டாங்க. கையை புடிச்சிட்டு என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்க ரொம்ப ஒரு மாதிரி பேசினாங்க. நீங்க ஸ்டேஷன் கிளம்பி வாங்க, ஏன்னா நாங்க இத்தனை நாள் பார்த்தோம்ல, நீங்க ஸ்டேஷன் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷன்ல போய் நாங்க சொன்னோம்.
ஏன்னா எங்களுக்கு பயம். அவங்க வீட்டுக்கு போயிட்டா ஓகே. வேற எங்கேயா போய் எதா ஆயிடுச்சுன்னா எங்கள தான் கேட்பாங்க. ஏன்னா அவங்க பேரண்ட் கிட்டலாம் நாங்க எங்க கூட இருக்காங்க தான் சொல்லி வச்சிருக்கோம். ஸோ அதனால ஸ்டேஷன் கூட்டு போயிட்டோம்னா, அங்க என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி செலவுலாம் ஆச்சு எல்லாமே சொன்னோம். சொன்னதுக்கப்புறம் அவங்க எங்களுக்கு வந்து ஆ செவன்டீன் தௌசண்ட் தரணும் அப்படின்னு ஸ்டேஷன்ல எழுதி குடுத்துட்டாங்க.
செவன்டி செவன்டி தௌசண்ட் தரணும் எழுதி கொடுத்து,
அவங்க ஃபோன் வாங்கிக்க சொன்னாங்க.
ம்
நீங்க வச்சுக்கோங்க, அமௌண்ட் குடுத்தோனே குடுக்க சொல்லி.
இல்ல எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம் அப்படி சொன்னோம்.
எங்களுக்கு வந்து பாவமா இருந்து, ஓகே நீங்க வச்சுக்கோங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்ல. நீங்க அமௌண்ட் உங்களுக்கு போட முடிஞ்சா ஜிபேல அனுப்பிச்சு விடுங்க அப்படி சொல்லிட்டு அங்க வந்து முடிச்சுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த கப்புள்ஸே வேண்டாம் அப்படின்ட்டு விட்டாச்சு.
thank you so much.
Thank you.
Thank you.
Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.